அனைவருக்கும் வணக்கம். தற்போது நம்ம வந்து TNPSC previous year questions பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் தொடர்ந்து polity, economics and then unit 9 சொல்லக்கூடிய தற்போது யூனிட் 5 இருக்கக்கூடிய தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ அந்த முந்தைய வினாத்தாள்களுடைய விரிவாக்கத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி நம்ம இன்னைக்கு பாலிட்டி அப்படின்ற சாப்டரை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதை தாண்டி தற்போது வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய SR engineering கிளாஸஸ்ல ஸோ ஜேடிஓக்கான பேட்சஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பேட்சஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, right, okay. So இன்னைக்கு பார்க்கக்கூடிய முதல் கேள்வி எங்கேருந்து கேட்குறாங்கன்னா பிரசிடென்ட்லேருந்து. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக நம்ம ஆரம்பத்தில் நம்ம சொன்ன மாதிரி தான். ஸோ பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் அதிகமான கேள்விகள் வந்து நம்ம எங்கே முன்வைக்கிறாங்கன்னா அந்த பார்ட் 5ல முன்வைக்கிறாங்க. ஓகேங்களா? பார்ட் 5 நமக்கு தெரியும். பார்ட் 5னாலே மத்திய அரசு பேசக்கூடிய ஒரு ஷரத்து. பார்ட் 6 வந்து state government. Part 6 state government, ரைட்டா? ஸோ இப்போ இந்த நம்ம வந்து இந்த பாலிட்டி நியர்லி வந்து ஒரு 15 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இந்த 15 கொஸ்டின்ல அதிகப்படியான கொஸ்டின்ஸ் நமக்கு எங்க கவர் ஆயிடும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பார்ட் 6க்குள்ளே கவர் ஆயிடும். மேஜரா ஒரு 10 கொஸ்டின்ஸ் எங்க இருந்தே வந்துடும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பார்ட் 6. அப்போ ஸ்ட்ராங்கா அந்த பார்ட் 6 வரைக்குமே நம்ம படிச்சிருக்கோம். பகுதி 6 வரைக்கும் தரோடா நமக்கு தெரிஞ்சிருக்கும். மீதி ரிமைனிங் இருக்கக்கூடிய ஒரு 5 கொஸ்டின்ஸ் எங்க இருந்து வரலாம்னா பஞ்சாயத் ராஜ் அப்படின்ற சாப்டர்ல இருந்து வரலாம். இரண்டாவது சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப் CSRல இருந்து வரலாம். கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ்ன்னு சொல்லக்கூடிய லோக்பால், லோக் ஆயுக்தா, லோக் அதாலத் அந்த சாப்டர் வந்து நமக்கு அதிகமாக வரலாம். சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முதல் கேள்வி என்னென்றால் பிரசிடென்ட்டை பற்றின முதல் கேள்வி. ஓகே, தவறான கூற்றினை காட்டுக அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கீழே ஒரு 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இந்த 4 கூற்றுகள்ல ஒரு கூற்று நமக்கு எப்படி இருக்கு, தவறாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே ஓகே பார்ப்போம். இந்திய குடியரசு தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகள் பத்தி பேசுறோம். ஸோ என்ன தகுதி இங்கே சொல்றாங்க? ஆர்டிகிள் 58ல வரும் நினைக்கிறேன் குவாலிஃபிகேஷன். 60 வந்து ஓத் அண்ட் அஃபர்மேஷன், உறுதிமொழி மற்றும் பதவி பிரமாணம், ஓத் அண்ட் அஃபர்மேஷன். சரி, ஓகே. என்ன குவாலிஃபிகேஷன்? குடியரசுத் தலைவருக்கான குவாலிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு நமக்கு. இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகள். ஓகே, இவர் இந்தியா குடிமகனாக அல்லது குடிமகளாக இருந்தல் வேண்டும். தற்போதனுடைய குடியரசுத் தலைவி அப்படின்னு சொன்னா திரௌபதி முர்மு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கரெக்ட். 40 வயது பூர்த்தி அடைந்தவராக இருந்தல் வேண்டும் சொல்றாங்க. இது தவறு. 35 வயது பூர்த்தி அடைந்தாலே போதுமானது. ஓகேங்களா? ஸோ அந்த ஏஜ் குவாலிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆளுநருக்கு அதேதான், ராஜ்யசபாவுக்கு 30, ரைட்டா? அது மாதிரி ஸ்டேட் அசம்பிளிக்கு வந்து 25, லோக்கல் பாடி எலெக்ஷனுக்கு 21. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அப்போ 35 வயது பூர்த்தி அடைந்தவராக இருந்தல் வேண்டும் அப்படின்றாங்க. இந்த 40ன்றது நமக்கு தவறு. நடுவண் அரசிலோ மாநில அரசிலோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளிலோ ஊதியம் பெறும் பதவியில் இருந்தல் கூடாது. ரொம்ப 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 முக்கியம். பொதுவாக இந்த மாதிரி இந்தியாவினுடைய முன்னணியான ஒரு பதவிக்கோ அல்லது அரசு சார்ந்த பதவிகளில் நீங்கள் உள்ள வரதாக இருந்தால் கண்டிப்பா என்ன பண்ணக்கூடாது, வேறு ஒரு பணிகளிலிருந்து நீங்கள் ஊதியம் தரும் பதவியில இருக்கக்கூடாது. இதுதான் உங்களுக்கு முதல் விஷயம். அப்படி ஊதியம் தரும் பதவியில் நீங்கள் இருந்தால் அந்த பதவி என்ன பண்ணணும், துறந்துட்டு இந்த பதவியில நிற்கணும். அதேதான் இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்க ஒரு எம்எல்ஏவா இருக்கிறீங்க, நீங்க குடியரசுத் தலைவருக்கு போட்டி போறீங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணணும், அந்த பதவி விட்டு இங்க வரணும். ஆக மொத்தம் இந்த பதவியில இருக்கும்போது வேறு எந்த விதமான பதவிகளிலிருந்தும் நீங்கள் ஊதியங்கள் பெறக்கூடாது. இது கரெக்ட். மக்களவை உறுப்பினராவதற்கான தகுதியினை பெற்றிருக்க வேண்டும். ரொம்ப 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 முக்கியம். மக்களவைக்கு ஏன் தகுதியை பெற்றிருக்கணும்னா, மக்களவை உறுப்பினர் அதாவது எம்பியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில ஏதேனும் ஒரு பகுதியில் உங்களுக்கான வாக்காளர் அட்டை உரிமை பெற்றிருக்கணும். நல்லா முக்கியம். இந்தியாவில ஏதேனும் ஒரு பகுதியில் ஏதேனும் ஒரு எம்பி பாராளுமன்ற தொகுதியில் நீங்க என்ன பண்ண, ஓட்டு போடுறதுக்கான தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். அதுதான் ஒரு மக்களவை உறுப்பினருடைய தகுதி, அதை குறிப்பிடுறாங்க. இதுவே விபின்னு சொல்லக்கூடிய வைஸ் பிரசிடண்டாக இருந்தா என்ன பண்ணணும், ராஜ்யசபா சொல்றாங்க, ராஜ்யசபாவுக்கான குவாலிபிகேஷன்ஸ் வச்சிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? பிரசிடண்டா இருந்தா லோக்சபா, பிரசிடண்டா இருந்தா லோக்சபா, வைஸ் பிரசிடண்டா இருந்தா ராஜ்யசபா. ஸோ அதன் அடிப்படையில இந்த ஆப்ஷன் பி மட்டும் நமக்கு என்னது தவறு. ஓகே, இதுல வந்து உறுதிமொழி மற்றும் பதவி பிரமாணம் ரொம்ப முக்கியம். சரி, இந்த குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் யார் இவருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைப்பான்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் என்ன பண்ணுவார், இவருக்கான பதவி பிரமாணத்தை பண்ணி வைப்பார். சரி, இன்கேஸ் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இல்லாத பட்சத்தில் அவருக்கு யார் பதவி பிரமாணம் பண்ணி வைப்பான்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய மூத்த நீதிபதி, உச்சநீதிமன்றத்தினுடைய அடுத்த மூத்த நீதிபதி யாரோ அவர்தான் அவர்களுக்கான பதவி பிரமாணத்தை பண்ணி வைக்க. சரிங்க, இந்த தேர்தல்களை பொறுத்தவரை குடியரசுத் தலைவருடைய குவாலிஃபிகேஷன் ஒன்று இருக்கு. குடியரசுத் தலைவருடைய தேர்தல் முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் குழுமம் சொல்லுவாங்க, அல்லது தேர்தல் கல்லூரி அப்படின்ற ரெண்டு வார்த்தை இருக்கு. ரைட், ஒரு பிரசிடென்டோட எலெக்ஷன்ல யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னா ஒன்லி எலெக்டட் மெம்பர்ஸ் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். நாமினேட்டட் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. இப்போ சொல்லிட்டேன், எலெக்டட் மெம்பர்ஸ் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். சரி, யார் யார் பண்ணலாம்? பார்லிமெண்டோடைய போத் எலெக்டட் மெம்பர்ஸ், ராஜ்யசபா அண்ட் லோக்சபா இந்த இரண்டு உறுப்பினர்களும் என்ன பண்ணலாம், பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எலெக்டட் மெம்பர்ஸ் மட்டும், நாமினேட்டட் வர முடியாது. ஓகே, சரி. அது போக அனைத்து மாநிலங்களுடைய எம்எல்ஏஸ், மொத்தம் 28 மாநிலங்கள் இருக்கு. 28 மாநிலங்களுடைய எம்எல்ஏஸ் என்ன பண்ணலாம், பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஒன்லி எலெக்டட் எம்எல்ஏஸ் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ நாமினேட்டட் உள்ள வர மாட்டாங்க. சரிங்க. இப்போ இம்பீச்மெண்ட் அப்படின்னு தெரியும், 61ல சொல்லியிருக்காங்க இம்பீச்மெண்ட், அவங்களுடைய தகுதி நீக்கம். சரி, இப்போ இம்பீச்மெண்ட் அவங்களுடைய தகுதி நீக்கம் அப்படின்றப்போ யார் வருவான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பேர் தான் வருவாங்க. போத் லோக்சபா ராஜ்யசபா உடைய nominated and elected, nominated elected இந்த இரண்டு பேருமே என்ன பண்ணுவாங்க, இம்பீச்மெண்ட் அவங்களுக்கான தகுதி நீக்கத்துக்குள்ள வந்துருவாங்க. சரி, இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல உள்ள வந்திருக்காங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாண்டி உள்ள வந்திருப்பாங்க. பாண்டி பிளஸ் டெல்லி. இவங்க ஆரம்ப நிலையில வந்திருக்க மாட்டாங்க, பின்னாலதான் உள்ள வருவாங்க. 62களுக்கு மேலதான் உள்ள வருவாங்க இவங்க. சரிங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் தான் எங்களுக்கான ஒரு அந்தஸ்து வழங்கப்படுது, சட்டமன்றத்துக்கான அந்தஸ்து இவங்க பின்னாலதான் வழங்கப்படுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ குடியரசுத் தலைவர்களுக்கான தேர்தல் முறைகள்ல எவ்வாறான அந்த தேர்தல் முறைகள் நடக்குது, அது மாதிரி தகுதி நீக்கும் முறைகள் எவ்வாறான தகுதி நீக்கும் முறைகள் இருக்கு, இதற்கான பதவி பிரமாணம் என்பது யார் பண்ணி வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள் பண்ணி வைக்கிறாங்க. அவர் இல்லாத பட்சத்தில் அவருக்கு பதிலாக யார் பண்ணிக்கிறார், அவருடைய மூத்த நீதிபதிகள் பண்ணி வைக்கிறாங்க. இது நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், ரொம்ப முக்கியமான பில்லு, மணி பில். எங்க சொல்லப்படுதுன்னா ஆர்டிகல் 110, ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, மணி பில்லை பொறுத்த வரைக்கும் எது மணி பில் அப்படின்றத டிசைட் பண்ணக்கூடிய பிரதானமான உரிமைகள் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தான் இருக்கு. லோக்சபாவினுடைய சபாநாயகர் தான் இருக்கு. சரி, பொதுவாக வந்து இந்த மணி பில் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் மணி பில், அவங்களுக்கு ஒரு ஷெடியூல் வச்சிருப்பாங்க, அதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்கு, மணி பில்னு ஒரு லிஸ்ட். அந்த லிஸ்ட்டை அது கவரேஜ் பண்ற பட்சத்துல கண்டிப்பா என்ன சொல்றாங்க, அது மணி பில் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, டாக்ஸ் மணி பில் தான். அரசனுடைய பணம், அரசு பணம்னு சொல்றோம் இல்லையா, கன்சாலிடேட்டட் ஃபண்ட் இருக்கு இல்லையா, கன்சாலிடேட்டட் ஃபண்ட், அதை என்ன சொல்றாங்க, மணி பில்னு தான் சொல்றாங்க. சரி, வேற என்ன நடவடிக்கைகளை சொல்றாங்க? ஒரு பொதுவாக அரசினுடைய கடனை திருப்பி செலுத்துவதும் மணி பில் தான், அரசு கடன் வாங்குவதும் மணி பில் தான். அரசாங்கத்தினுடைய ஃபண்ட் இருக்கு இல்லையா, கன்சாலிடேட் ஃபண்ட் இருக்கு இல்லையா, அதுல இருந்து பணத்தை எடுத்து செலவு செய்யறதும் மணி பில் தான். கூடுதலாக சொல்லணும்னா ஒரு கடன்களை ரத்து செய்வதும் மணி பில் தான்.
ஒரு டாக்ஸ் ரேட்டை வரியை உயர்த்துவதும் மணி பில் தான், வரியை குறைப்பதும் மணி பில் தான், வரியை நீக்குவதும் மணி பில் தான். கூடுதலாக சிறப்பு மானியம் வழங்குறாங்க இல்லையா, ஸ்பெஷல் சப்சைடி வழங்குவதும் நமக்கு மணி பில் தான். அப்போ ஒரு பண மசோதா அப்படின்றது நமக்கு எங்க சொல்லப்பட்டிருக்குன்னா விதி 110 சொல்லப்பட்டிருக்கு. அந்த மசோதாவை வரையறுப்பதற்கான பிரதான உரிமைகள் யாருக்கு கொடுக்கப்பட்டது என்றால் மக்களவையினுடைய சபாநாயகருக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்க, இந்த மசோதாவை இரண்டு அவைகளில் எந்த அவையில் நாம் அறிமுகப்படுத்த முடியும் என்றால் மக்களவையில் மட்டுமே நாம் அதை அறிமுகப்படுத்த முடியும், மாநிலங்களவையில் அறிமுகப்படுத்த முடியாது. சரி, இப்போ மக்களவையில இந்த மசோதா நம்ம அறிமுகப்படுத்துறோம். இந்த மசோதா வந்து இங்கிருந்து தாக்கல் ஆகி மாநிலங்களவைக்கு போய் சேருது. மாநிலங்களவைக்கு போய் சேரக்கூடிய இந்த மசோதா இப்ப ராஜ்யசபால ஏதோ ஒரு திருத்தங்கள் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அதாவது 14 days 14 நாட்களுக்குள்ள அந்த மசோதா வந்து திரும்பி எங்க வரணும், லோக்சபாக்கு வரணும். இன்கேஸ் அந்த ராஜ்யசபா எந்த விதமான திருத்தங்களும் இல்லாமே அந்த மசோதா திருப்பியும் லோக்சபாக்கு அனுப்பலாம், இல்ல ஒரு திருத்தங்களோடைய பரிந்துரை பண்ணி அனுப்பலாம். ஆனா அந்த திருத்தங்களை பரிந்துரை மட்டும்தான் பண்ண முடியும், ஆனா அந்த மசோதாவை அறிமுகப்படுத்த முடியாது. அதை நான் தெளிவா சொல்லிடுறேன். எந்த ஒரு பணம் சார்ந்த மசோதாக்களை அறிமுகப்படுத்துவது பிரதான கடமை யாருக்கு இருக்கு என்றால் முழுக்க முழுக்க நமக்கு லோக்சபாக்கு மட்டுமே இருக்கு. சரி, இந்த பண மசோதாவை நம்ம அறிமுகப்படுத்திட்டு இதற்கான அடுத்த பில் இரண்டாம் அவைக்கு போகும்போது அவங்க அதை அப்படியே நம்ம கொடுக்கலாம், இல்ல திருத்தத்துக்கான பரிந்துரைகள் கொடுக்கலாம். ஆனா அதை ஃபாலோ பண்றதும் ஃபாலோ பண்ணாம இருக்கிறதும் அது லோக்சபாவினுடைய கீழவையினுடைய மிகப்பெரிய அது தனிப்பட்ட ஒரு தீர்மானம். பட் இந்த மணிபில் சார்ந்த பிரதானமான முடிவுகளை எடுக்கக்கூடியது லோக்சபா மட்டும் தான். இன்கேஸ் அவங்க ஒரு விஷயத்த வந்து திருப்பி அனுப்பல, இப்ப மணிபில் போயிருக்கு, 14 நாட்களுக்குள்ள திரும்பி வராத பட்சத்தில் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது அப்படின்னா அந்த மசோதா ராஜ்யசபாவின் ஈரவையிலையும் தாக்கல் பெற்றதாக கருதப்படும் சொல்றாங்க. ஈரவையிலும் என்ன ஆயிடுச்சு, ரெண்டு பில்லு ரெண்டு அவையிலுமே அது பாஸ் ஆயிடுச்சு அப்படின்றதுதான் எடுக்கப்படும். சரிங்களா? அப்ப இந்த மணி பில் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அந்த மணி பில் அப்படின்றது பண்ணும்போது பிரசிடென்டோடைய ஒரு ப்ரியர் அட்வைஸ் நம்ம எடுக்கணும். அவர்கிட்ட முன் அனுமதி பெற முடியாம நம்ம என்ன பண்ண மணி பில்லை நம்ம லோக்சபால அறிமுகப்படுத்த முடியாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இப்போ ஒரு பண மசோதாவானது மக்களவையிலிருந்து மாநிலங்களவைக்கு போகுது. மாநிலங்களவை என்ன பண்ணலாம், அதை திருத்தங்கள் பண்ண ஏதேனும் ஒரு விஷயங்களை வந்து திருத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தலாம். அந்த அறிவுறுத்தல்கள் வந்து கட்டாயமாக என்ன பண்ண முடியாது, லோக்சபாவை கட்டுப்படுத்த முடியாது, கட்டாயம் படுத்த முடியாது. இன்கேஸ் அந்த பில் அங்கே இருக்கும் பட்சத்தில் 14 நாட்களுக்கு அப்புறம் அந்த பில் ஈரவையிலும் தாக்கல் செய்யப்பட்டதாக கருதப்படும் என்றது இந்த விதி 110. ரொம்ப முக்கியமான ஒரு பில். ஓகேங்களா? சோ என்ன கேட்டிருக்காங்க, கீழ்கண்டவற்றுள் ஒரு மசோதாவை நிதி மசோதாவாக அல்லது இதர மசோதாவாக என தீர்மானிக்கும் அதிகாரம் கொண்டவர் யார் என்றால் லோக்சபா தான். பொதுவாக என்ன சொல்லுவாங்க, இந்த சொன்ன விஷயங்கள் தான். டாக்ஸ், வரி சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தும் எங்க பேசப்படும்னா டாக்ஸ்ல தான் பேசப்படும், மீன்ஸ் மணி பில்ல பேசப்படும். கூடுதலாக ஃபண்டு, கன்சாலிடேட்டட் ஃபண்ட் இருக்கு இல்லையா? பொதுவாக அரசினுடைய வருமானம், அரசின் பணம், அரசின் கடன், இது எல்லாமே எதுல பேசப்படும் பார்த்தீங்கன்னா நமக்கு பண மசோதால பேசப்படும். அரசாங்கம் கடன் பெறுவது, அரசாங்கம் திரும்பி கடன் கொடுப்பது, கூடுதலாக கடனை குறைப்பது, ஒரு நிதிகளை உயர்த்துவது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து போஷான் ஸ்கீம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த போஷான் ஸ்கீமுக்கான நிதிகளை வந்து உயர்த்தும் பட்சத்தில் அதுவும் எதுக்குள்ளதான் வரும் பார்த்தீங்கன்னா கடன் மசோதா, மீன் பண மசோதாக்குள்ளதான் வரும். இப்போ வரிகளை உயர்த்துவது, வரிகளை குறைப்பது, நிதிகளை உயர்த்துவது, நிதிகளை குறைப்பது, சிறப்பு மானியங்கள் வருவது, ஒரு வரிகளை நீக்குவது, இது அனைத்துமே எதற்குள்ள வரும் பார்த்தீங்கன்னா பண மசோதா அப்படின்ற பிரிவு கீழே நமக்கு வருது. ஸோ அதை தீர்மானிக்க முக்கிய சக்தியாக இருக்கா மக்களவையினுடைய சபாநாயகர் இருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான. ஓகே, அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், எவ்வகையான உறவு மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே இல்லை அப்படின்னு கேட்கிறாங்க. மூணே உறவுகள் தான் இருக்கு. ஒண்ணு சட்டமன்ற உறவுகள் இருக்கு, இன்னொன்னு நிர்வாக உறவுகள் இருக்கு, இன்னொன்னு நிதி உறவுகள் இருக்கு. Financial relations. Financial relations தான் நம்ம எது பண்ணுறோம், ஃபினான்ஸ் கமிஷன் இல்லையா? ஃபிஸ்கல் ரிலேஷன்ஷிப் யார் பாதுகாக்கிறா நமக்கு? Finance commission. Article 280. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கட்டாயமாக நிதி ஆணையத்தை குடியரசுத் தலைவர் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றது நமக்கு சொல்லப்பட்டது. சரிங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்த்தா பொதுவாக UPSC, Union Public Service Commission பேசுது. லெஜிஸ்லேட்டிவ் ரிலேஷன் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இந்தியா சார்ந்த ஒரு மிகப்பெரிய பிரதானமான சட்டங்கள் இருக்குன்னா அந்த சட்டங்கள் இந்தியாவினுடைய அனைத்து எல்லை பகுதிகளுக்கும் செல்லும். அதுவே ஒரு மாநிலமானது ஒரு சட்டத்தை இயற்றும் பட்சத்தில் அந்த சட்டமானது அந்த மாநிலத்தோடைய எல்லை பகுதிக்குள்ள செல்லும். ஓகேங்களா? இதான் சொல்றாங்க, சட்டமன்ற உறவுகள் அப்படின்றது ஒண்ணு இருக்கு, நிர்வாக உறவுகள் இருக்கு, நிதி உறவுகள் இருக்கு. பொது வகை உறவுகள்னு சொல்லக்கூடிய இந்த பப்ளிக் ரிலேஷன் அப்படின்னு ஒரு உறவுகளே நமக்கு கிடையாது. இந்த சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக நம்ம சொல்லணும்னா நம்மளுடைய பேசிக் ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா? பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்ற வார்த்தை இருக்கு, அடிப்படை கட்டமைப்பு. இந்த அடிப்படை கட்டமைப்பு அப்படின்ற வார்த்தை பொதுவாக கான்ஸ்டியூஷன்ல கிடையாது. 1973ல கேசவானந்த பாரதி வழக்குல தான் என்ன சொல்லுவாங்க, பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்ற வார்த்தையை பொதுவாக இந்த வார்த்தையை கொண்டு வராங்க. இப்போ பேசிக் ஸ்ட்ரக்சர்ல இந்த கூட்டாட்சி தன்மைன்னு சொல்லக்கூடிய ஃபெடரலிசமும் ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர் தான் அப்படின்றத டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பேசிக் ஸ்ட்ரக்சர். அது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பொதுவாக வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர்ல பிரியாமபிள் உள்ள வரும், கூடுதலாக அடிப்படை உரிமைகள் அடிப்படை உள்ள வரும், அடிப்படை கடமைகள் உள்ள வரும், அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அதுவும் உள்ள வரும்.
எஸ், ஃபெடரலிசம் இதுவும் உள்ள வரும். ஏன்னா அந்த ஃபெடரலிசம் ஏன் ரொம்ப முக்கியம்னா 1994 SR பொம்மை வழக்குல கூட்டாட்சி பத்தி ஒரு கருத்தை சொல்லியிருப்பாங்க. அதாவது மத்திய அரசனுடைய தனி விருப்பத்திற்கு ஏற்ப என்ன பண்ணுவாங்கன்னா அங்க வந்து பிரசிடென்ஷியல் ரூலை கொண்டு வருவாங்க, எமர்ஜென்சியை. அதை கருத்தில் கொண்டு 1994 SR பொம்மை வழக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது கூட்டாட்சி என்பதே கூட்டாட்சி அரசமைப்பின் அடிப்படை அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பேசிக் ஸ்ட்ரக்சர் தான் அப்படின்றத டெஃபைன் பண்ணியிருப்பாங்க SR பொம்மை வழக்குல. அதே மாதிரி கேசவானந்த பாரதி வழக்குல 1973 அரசமைப்பினுடைய கூட்டாட்சி தன்மையும் இது இருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. நிறைய கருத்து இருக்கு. பொதுவாக இவர் சொல்லுவார், திரு சந்தானம் அவர்கள் சூப்பரா சொல்லியிருப்பாரு, மத்திய மானியங்கள் மற்றும் திட்ட ஆணையம் மையத்தின் ஆதிக்கத்தை அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. கே.சி. வீர் என்ன சொல்லுவாருன்னா அரை கூட்டாட்சி தத்துவம் சொல்லுவாரு. மோரிஸ் ஜோன்ஸ் சொல்லுவார் பேரம் பேசும் கூட்டாட்சி தத்துவம்னு நிறைய கருத்துக்கள் இருக்கு நம்மளுடைய அரசியலமைப்பு அறிவியலாளர்கள் மூலமா சொல்லப்பட்ட விஷயம். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம ஒண்ணு பண்ணுவோம், ஒண்ணு பின்னாடி நம்ம பார்ப்போம். ரைட், அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயங்க, டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா ரொம்ப முக்கியமான விஷயம். டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி 1946 போது அரசியலமைப்பு நிர்ணய சபையினுடைய தற்காலிக தலைவராக பதவியேற்பார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். கூடுதலாக அதே தற்போதைய அப்போ வந்து ஒரு தற்காலிக தலைவராக தான் ஏற்றிருப்பார். ஏன்னா ஆக்சுவலி வந்து பிரெஞ்சு கான்செப்ட் எப்போதுமே பிரான்ஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வயதில் மூத்தோரா இருக்கிறாங்க இல்லையா, அந்த அவையில யார் மூத்தோரோ அவர் என்ன பண்ணுவாங்க, ஒரு தலைவராக நியமனம் பண்றது பிரெஞ்சோடைய முறை. ஸோ அதன் அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பாங்க, டாக்டர் சச்சிதானந்த சிங்கா என்ன பண்ணியிருப்பாங்க, அதை வந்து தற்காலிக தலைவராக நியமனம் செஞ்சிருப்பாங்க. இதே காலகட்டத்தில் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 1946 நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நிரந்தர தலைவராக நியமனம் செஞ்சிருப்பாங்க. அவருக்கு உதவிகரமாக வந்து திரு VT Krishnamachari and Mukherjee வந்து துணைத் தலைவராக எடுத்திருப்பார். ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நமக்கு என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, he was the oldest member elected as the temporary president of assembly. Correct. இது என்ன ப்ராக்டிஸ்ன்னு கேட்டால் பிரெஞ்சு ப்ராக்டிஸ், பிரெஞ்சு நடைமுறைன்னு சொல்லுவாங்க. Is the French practice. He was the elected as the vice president of assembly. Vice president இவர்ல HC Mukherjee இருந்திருப்பார். C Mukherjee, then VT Krishnamachari. இவர் தான் இரண்டு துணைத் தலைவராக இருந்திருப்பாங்க டாக்டர் ராஜேந்திர பிரசாத்துக்கு. He was elected as the president of assembly. இவர் கிடையாது, டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் 1946 டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி வந்திருப்பார்.
நிரந்தர தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். பட் என்ன கேட்டிருக்காங்க? அவர் இச்சபையின் மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது உண்மை. அவர் இச்சபையின் துணைத் தலைவர் அப்படின்றது கிடையாது. அவர் இச்சபையின் தலைவரும் கிடையாது. அதன் அடிப்படையில option A is the right answer. அடுத்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மற்றும் பிரிவுகள் குடியுரிமை இழத்தல் பற்றி குறிப்பிடுகின்றன? ரொம்ப முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட சிட்டிசன்ஷிப் அப்படின்றது எங்க பேசுறாங்கன்னா பார்ட் 2ல பேசுறாங்க. பார்ட் 2 கிட்டத்தட்ட இந்த குடியுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு நமக்கு தெரியணும், 1955. ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த 1955க்கு அப்புறம்தான் 5 வழிகளில் குடியுரிமை பெற முடியும், 3 வழிகளில் குடியுரிமை இழக்க முடியும் அப்படின்றத கொண்டு வந்தாங்க 1950. அதற்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக 1லிருந்து 4 வரை நமக்கு தெரியும். பார்ட் 1 1லிருந்து 4 வரைக்கும் நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா இதை பத்தி பேசுவாங்க. Part 1 union and its territory பத்தி பேசுவாங்க. இந்த பகுதி 2ல 5ல இருந்து இந்த இந்திய அரசியல் சட்டத்தின் எந்த பிரிவு குடியுரிமை இழத்தல் பற்றி குறிப்பிடுகின்றன? 5 to 6, 5 to 11 மொத்தமாகவே அது குடியுரிமை பத்தி பேசுவோம். மொத்தமாக குடியுரிமை பத்தி தான் பேசுவோம். 5ன்றது விஷயமே வந்து கமென்ஸ்மெண்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன். அப்ப யார் குடியுரிமை நடைமுறைக்கு வந்தப்போ யார் யாருக்கு இந்தியாக்குள்ள இருந்தாலும் அனைவருக்கும் குடியுரிமை கொடுங்க அப்படின்னு தான். பகுதி 2 5ல இருந்து 11 வரைக்கும் பேசக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா குடியுரிமை. 12ல இருந்து மீண்டும் 35 வரைக்கும் பேசக்கூடியது அடிப்படை உரிமை பத்தி பேசணும் நமக்கு. சரி, தற்போது வரை எத்தனை முறைகள் இந்த குடியுரிமையானது திருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 9 முறைகள் திருத்தப்பட்டிருக்கு. 9 டைம்ஸ். எத்தனை முறை திருத்தப்பட்டிருக்கு? 9 முறைகள் திருத்தப்பட்டிருக்கு. 9 முறைகளும் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த குடியுரிமையில நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, குடியுரிமை தான் ஒரு மனிதனுடைய ஒரே விதமான அடையாளத்தை பிரதிபலிக்குது. ஸோ இந்தியாவில் வேறுபட்ட மதங்கள் இருந்தாலும், வேறுபட்ட இனங்கள் இருந்தாலும், வேறுபட்ட மொழி பேசக்கூடிய குடும்பங்கள் இருந்தாலும், நாம் அனைவரும் இந்தியாவின் குடிமகனே அப்படின்ற ஒரு சான்றுகள் நமக்கு அரசாங்கத்தின் மூலமாக வழங்கப்படுது என்றால் அது இந்தியாவினுடைய குடியுரிமை தான். இது பிரதானம். சரி, இப்ப இந்திய குடியுரிமை பத்தி பொதுவாக பூர்வ குடிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு வந்து இரட்டை குடியுரிமை வழங்கலாமா அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதற்காக என்ன பண்ணிருப்பாங்க, திரு எல்.எம். சிங்வி தலைமையில ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. குளோபல் டயோஸ்பரா அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது உலகெங்கும் வாழும் இந்தியாவினுடைய பூர்வ குடிகளை பற்றி ஒரு ஆய்வு.
அந்த ஆய்வில் என்ன சொல்றாங்க, ஓவர்சீஸ் சிட்டிசன்ஷிப் ஆஃப் இந்தியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. OCI card. அந்த OCI card அப்படின்றது எதை டிட்டர்மைன் பண்ணுது அப்படின்னா, இதுமாதிரி இந்தியாவுடைய பூர்வகுடி மக்களுக்கும் குடியுரிமை வழங்கப்படுது. ஆனா அந்த குடியுரிமை பெறக்கூடிய நபர்கள் இந்தியாவினுடைய அரசியல் உரிமையோ, அதாவது பொலிட்டிக்கல் ரைட்ஸையோ சிவில் ரைட்ஸையோ என்ன பண்ண முடியாது, பெற முடியாது. என்ன சார் பொலிட்டிக்கல் ரைட்ஸ் அப்படின்னா நீங்க ஓட்டு போட முடியாது அப்படின்னு சொல்றாங்க, தேர்தலில் நிற்கவும் முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சிவில் ரைட்ஸ்னா என்ன சார், இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த விதமான அரசாங்க பகுதியும் நீங்க என்ன பண்ண முடியாது, அடைய முடியாது அப்படின்னா இந்த சிவில் ரைட்ஸ். ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். குடியுரிமைகளை வந்து அதிகப்படியான கேள்விகள் இடம்பெறலாம். ஏனென்றால் குடியுரிமை என்பதே ஒரு மனிதனுடைய இந்தியாவின் பிரதானமான ஒரு அடையாளம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 கொஷின்ஸை பார்த்திருப்போம் பல வகையான வினாக்கள் மூலமாக. ஸோ இதுல பல வகையான டெஃபினேஷன்ஸும் நம்ம பார்த்திருப்போம். தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டே இருங்க. இது போன்ற தகவல் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுபோக இந்த JDO சம்பந்தமான எக்ஸாம்ஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கும், கீழே வந்து இந்த குவரி நம்பர்ஸ் இருக்கும், அந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கு தகவலை கேட்டு பெறலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.